பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நேற்று நாம் பேசி கொண்டிருக்கும் போதே ஆதவ் அர்ஜுனுடைய அறிக்கை வந்து விட்டது.
அறிக்கை வந்துச்சு. ரெண்டு மூணு அறிக்கை வந்துச்சு.
அதில் ஒன்று தான் ஒரிஜினல் போல் இருக்கு.
ஒரிஜினல் ஒன்று. ம்
படுபாவிக, எனது சிறு வயதிலிருந்தே ஏமாற்றம், தோல்விகள், இழப்புகள் என காலம் தந்த நெருக்கடிகளே என்னை உத்வேகத்துடன் பயணிக்க செய்தன. கட்சி தலைமையின் இந்த நடவடிக்கையும் அந்த காலத்தின் கரங்களிலேயே ஒப்படைக்கிறேன். ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை அப்படின்னு தன்னுடைய அறிக்கையை முடிக்கிறார்.
ம்
வெளியே போ ஆறு மாசத்துக்குன்னு சொல்லிட்டாப்ல. நான் தப்பு ஒன்றும் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. நூறு சதவீதம் நீ செஞ்சது தப்புன்னு தான் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இல்லை நான் தப்பு ஒன்றும் பண்ணலைன்னா அப்போ திருமாவளவன் எடுத்த முடிவு தப்பு.
ம்
நான் வந்து விசிகாவுக்கோ பட்டியலின மக்களுக்கோ எதிராக நடக்கவில்லை. என்னை நீக்கி இருக்காங்கன்னா அப்போ யார் எதிராக நடக்கிறார்கள்னு நீங்கள் பாருங்க அப்படிங்கிறதான் அந்த அறிக்கையுடைய.
ம்
நான் மறுபடியும் இதை தான் செய்வேன் அப்படின்னு.
என் பின்னாடி வந்து எங்கள் நியூ நைனாக இருக்கார்.
ம் அதற்கு பிறகு நேற்று இரவு பத்து மணிக்கு மேலே திருமாவளவன் லைவ் போகிறார். தன்னுடைய தொண்டர்களுக்கு இது தொடர்பாக விரிவான விளக்கத்தை அளிக்கிறார். ஆதவ் அர்ஜுன் பிடியில் இருக்கக்கூடிய அந்த IT wing ஆசாமிகள் திருமாவளவனுடைய நடவடிக்கைக்கு எதிராக கருத்து தெரிவிக்கிறதெல்லாம் நடக்குது, அதை நம்பக்கூடாது. உண்மையில் நடந்தது என்ன, எந்த நிர்பந்தமும் எனக்கு கிடையாது, இது என்னுடைய முடிவு, இது விசிக என்கிற கட்சிக்கு எதிராக அவருடைய நடவடிக்கைகள் இருந்ததால் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்குதுங்கிறதெல்லாம் அவர் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிஷமோ என்னவோ அந்த வீடியோவில் விளக்குகிறார்.
ம்
இன்று காலை பார்லிமெண்ட் போகிறாருன்னு நினைக்கிறேன். வானூர்தி நிலையத்திலையும் ஒரு ப்ரெஸ் மீட். அவங்க இப்போ கேட்ட கேள்விகளையே தான் திருப்பி கேட்குறாங்க. அதில் ஒரு நிருபர் கேட்குறார், விஜய் வந்து திமுகவுடன் கூட்டணி வைப்பாரா? I don't know அப்படிங்கிறார். விசிகவுடன் கூட்டணி வைப்பாரா? I don't know. ரெண்டுக்கும் அடுத்தடுத்த நொடிகள்லேயே அவர்கிட்ட இருந்து இரண்டு I don't know வருது.
Do you think actor Vijay should join in an alliance with the D M K in the future?
I don't know.
With V C K?
I don't know.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் விஜயுடன் கூட்டணி வைப்பீர்களா என்ற நிருபரின் கேள்விக்கு எனக்கு தெரியாது என்று பதிலளித்த திருமாவளவன். அதாவது என்னன்னா, ஃபியூச்சரில் என்ன வேணாலும் நடக்கலாம், இப்போதைக்கு சேவை தோராயத்தில் தான் நிற்கிது, வந்துருவார், அவர் மனசு அங்கே தான் இருக்குது, அப்படி ஒரு நேரேட்டிவை செட் பண்ணுறதுக்காக போடுறாங்க. முதல் கேள்வியே விஜய் திமுகவுடன் கூட்டணி வைப்பாராங்கிறதான். அதுக்கும் அவர் அதே பதில தான் சொல்லி அதை போடுறதே கிடையாது. அப்போது எவ்வளவு நுட்பமாக இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் வேலை பார்க்கின்றன. ஊடகங்களை டீல் செய்வதில் திமுக இப்போ வந்து சீசன் ஆயிருச்சு. இனி கொஞ்சம் கொஞ்சமாக விசிக வரணும்.
லைனுக்கு வரணும்.
ஏன்னா அவர் தன்னுடைய உரைகளில் தொண்டர்களோடு பேசுவதெல்லாம் வந்து நம் மீது வெறுப்பு கொண்டவர்கள், நாம் எது செய்தாலும் அதை தவறாக பேசுபவர்கள், அது வேற யாரும் இல்லை, மீடியாவில் இருக்கக்கூடிய ஆசாமிகள் தான். அவர்களை டீல் செய்ய இனி பழகிக்கணும், வேற வழியே இல்லை. கொரோனாவோடு வாழ பழகுதல் மாதிரி தான் அது.
மாதிரி மீடியா ஹவுசஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு பழகிக்கணும்.
ஸோ மேப்படி ஆளுடைய அடுத்த ஆப்ஷன் என்ன?
ம்
அது எல்லாரும் பேசக்கூடியது சொல்லக்கூடியது என்னன்னா, தாவேக்காவில் முக்கிய பொறுப்பு கேட்டிருக்கிறார், அதுக்கு துண்டு போட்டுட்டு தான் இதெல்லாம் பண்ணியிருக்காப்ல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ இதில் ஒரு சிக்கல் இருப்பதாக தெரிகிறது. ஏன்னா இந்த ஒட்டுமொத்த எபிசோடுமே தலித்துகளுக்கு அதிகார பகிர்வு கொடுக்கணும்னு தான் நான் பேசி வச்சுருக்கேன், ஒரு தலித் முதல்வராகணும் அப்படின்லாம் தான் நான் பேசி வச்சுருக்கேன். இப்போ நான் உங்ககிட்ட வந்து உங்களை முதலமைச்சராகணும்னு சொன்னால் நான் ஒரு ஃப்ராடு வேலை தான் பண்ணிட்டு வந்திருக்கேன், உண்மையான உன்னதமான நோக்கம்லாம் எதுவும் கிடையாது, என்னுடைய அரசியல் பிழைப்புவாதத்துக்காக தான் இதை பண்ணியிருக்கேங்கிற மாதிரி ஆகிடும். அதுக்கு பதிலாக என்கிட்ட இன்னொரு, நான் தேர்தல் வியூக அமைப்பாளரும் இல்லையா, நான் ஒரு புது ஆப்ஷன் ஒன்று சொல்கிறேன்.
ம்
தாவேக்காவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு தலித் வேட்பாளரை நாம் நிறுத்துவோம்.
ம் விஜய் பாருங்க,
அப்படி நீங்கள் செய்தீர்கள்
படக்கிற நல்ல ஒரு பீக்கில் வந்து சினிமா வாழ்க்கை வேணாம், அரசியலுக்கு வேணும்னு ஒருத்தர் வருவார்ப்பிள்ளையா, நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக வந்து வேற ஒருத்தரை நிப்பாட்டுங்க, நம்ம வந்து சேர்ந்து செய்யலாம்னு சொன்னா.
இல்லை, ஆதவ் அர்ஜுன் சொல்லக்கூடியது என்னன்னா, முதல் தேர்தலில் வெற்றியெல்லாம் பெற முடியாது, ஓரளவுக்கு கணிசமான வாக்குகளை நம்ம வாங்கி காட்டணும். வெற்றி பெற முடியாதுங்கிற போது அந்த முதல்வர் வேட்பாளர்னு நீங்களே ஏன் இருக்கணும்?
ம்
நான் ஒரு புரட்சியை பண்ணினேன், அதனால கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லுவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம்
ஒரு ஏழு சதவீதமோ ஆறு சதவீதமோ வந்துடும், அடுத்த தேர்தலில் நிற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ம் இப்போ நானே நிற்கிறேன்னு சொல்லி அதுக்கு அடுத்த தேர்தலில் சொன்னேன். ம் உன்கிட்ட பத்தாயிரம் கோடி ரூபா இருக்குது, என்ன வேணாலும் பேசுவேன்.
வெளியூர்ல இருந்து நாங்கள் வந்தோம்னா நீ உன் இஷ்டம் பேசுவியா அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் நினைச்சிருப்பாப்புல. ஆனால் விஜய்க்கு ஆதவ் சொல்லக்கூடிய நிபந்தனை அந்த இது வந்து இதுதான். இப்போ என் பேரும் கெட்டு போயிரு. இப்போ நான் வந்து உங்களை முதலமைச்சராக்குன்னு சொன்னேன்னா தலித்துக்கு எங்கடா அகி அதிகார பகிர்வு, இதுக்கு தான் போனையா, அப்போ ஸோ இதுக்கு எதுக்குடா வெள்ளையும் சொல்லையுமா இருக்கணும்னு கேள்வி வரும்.
ம்
எனக்கும் சங்கடம் ஏற்படாத வகையில் உங்களுக்கும் ஒரு நல்ல ஆப்ஷன் இது. முதல் முறை ஆட்சியை பிடிக்க போகிறது இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியுங்கிற பட்சத்தில் நாம ஏன் இப்படி ஒரு புரட்சிகரமாக, ஏன்னா ஆட்சியை பிடிக்க போகிறது இல்லைன்னு தெரியற நாம் தமிழர் தொடர்ச்சியாக என்ன பண்ணுது, பாதி சீட்டுகளை வந்து பெண்களுக்கு கொடுக்குது.
ம் ம் கொடுக்குது.
அது ஒரு புரட்சிகரமான திட்டம்.
ம் பார்க்கறதுக்கு ம் பார்க்கறதுக்கு
பெண்களுக்கு யாரு பார்க்கறதுக்கு ஐம்பது சதவீதத்தை பெண்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல.
ம்
அது மாதிரி நாம ஏன் வந்து சரி அப்படி யாரு இது பண்ணலாம், நீயும் தலித்து கிடையாது, அப்படி ஒரு ஆப்ஷன் வைத்து கொண்டாலும் கூட நீ உயர் சாதியை சேர்ந்த ரெண்டு பேருமே எஃப்சி சர்டிஃபிகேட்டின் அடிப்படையில்.
ம் எஃப்சி ம்
இப்போ யாரை போய் இது பண்ணுறதுன்னா யாரோ ஒருத்தரை ஃபைண்ட் அவுட் பண்ணி நாம் இப்போ இருந்தே அறிவிச்சோம்னா நான் வந்து சேர்றதுக்கும் வசதியாக இருக்கும், உங்களுக்கும் வந்து நீங்களும் எதை எதிர்பார்க்குறீங்க?
ம் ம் ம்
ஒரு கட்சி ஆரம்பிச்சிங்க, எதற்காக அம்பேத்கரை கிளைம் பண்ணிக்கிறதெல்லாம் பண்ணுறீங்க? உங்களுக்கு ஒரு புரட்சி முகம் தேவை. நான் ஒரு இடதுசாரி அரசியல்வாதி, நான் ஒரு அம்பேத்கரிய பெரியாரிய அரசியல்வாதின்னு காட்டுறதுக்கு தானே இவ்வளவு இது பண்ணுறீங்க. அது மாதிரி இப்படி பண்ணிட்டா என்ன? ஏன்னா பாமக இந்த மாதிரி பண்ணியிருக்கு.
ம்
தங்களுடைய சாதி கட்சி என்கிற பிம்பத்திலிருந்து வெளியே வரணும்னா நாங்கள் வந்து எங்கள் கட்சிக்கு ஒரு தலித் தலைவரை போடுவோம்,
ரெண்டு அமைச்சர் கிடைக்கும் போது கூட ஒரு ஒருத்தரை வந்து தலித் எழில்மலை தலித் எழில்மலை கொடுத்தாங்க.
தலித்துகளுக்கு கொடுக்குறோம்,
அப்போ
அது மாதிரியான ஒரு திட்டமாக நான் இதை வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறேங்கிறது தான் ஆதவ் அர்ஜுன் விஜய்க்கு வைத்திருக்கக்கூடிய நிபந்தனைன்னு சொல்கிறாங்க. இது புஸ்ஸி ஆனந்த் வந்து பதறி போயிருப்பதாக கேள்வி. ரெண்டாவது, இது இதை ஒத்துக்கொண்டு இவரை சேர்த்து கொண்டாலும் தன்னுடைய இடம் பறி போயிரும் இல்லையா?
ஆக்டிவாலாம் ஓட்டுனான்டா டேய்.
பல வருஷம் அரசியல் கட்சி நடத்தின விசிகாவுக்கே விபூதி அடிச்சுட்டு வந்த ஆசாமி இப்படி ஒரு ஒட்டகத்தை கூடாரத்துக்குள் விட்டால் புசியை என்ன பண்ணும், கிழிஞ்சிராதா?
ம். ம். ம்.
அந்த பயம் அவருக்கு இருக்கு
இருக்குதான் செய்யும். அதனால தான் வந்து இவர் சேர போறாருன்னு எவனாவது நியூஸ் எழுதுனா கூட வந்து புஸ்ஸி ஆதரவாளர்கள் இணையத்தில் வந்து இல்லை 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 கதறாங்க.
அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? புஸ்ஸி ஆனந்த் ஒன்று கேட்டிருக்கார், உனக்கு இவ்வளவு தலித்துகள் மீது பிரியம் இருக்குன்னா நீ வச்சிருக்க அமைப்புக்கு ஏன் நீ இறங்கிட்டு வாய்ஸ் ஆஃப் கா கான்மேன் அமைப்புக்கு ஒரு தலித் சேர்மனை போடக்கூடாது அப்படின்னு ஒரு நியாயமான கொஸ்டினை புஸ்ஸி ஆனந்தும் வைத்திருக்கிறார்.
ம். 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 ம்.
அதற்கு இவர் பதில் சொல்லலை. இப்போ வரைக்கும் இந்த இது இந்த ஸ்டேட்டஸ் கோ இப்படி தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு.
இல்லை, இதில் இன்றைக்கி ஒரு வீடியோ வேறு போட்டிருக்காரு அவர்.
ம்
ஆதவ் அர்ஜுன் வந்து அவருடைய அக்கௌண்ட்டில் வந்து இன்றைக்கி ஒரு வீடியோ அந்த
அதில் கவனிச்சிங்களா? முந்தா நாள் வரைக்கும் தலித்துகளுக்கு அதிகாரம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, தலித் தலைமை பொறுப்புக்கு வரணும்னு. இன்னைக்கு அந்த தலித்துங்கிற சொல் வந்து எளிய மக்களாக மாறி இருக்கு.
ஆமாம்
எளிய மக்கள் எல்லா கம்யூனிட்டிலையும் உண்டு. இடபிள்யூஎஸ் அடிப்படையில் பார்ப்பனர்கள்லையும் எளிய மக்கள் உண்டுன்னா பத்து சதவீதம் கொடுத்துட்டு வச்சிருக்கான்.
உண்டு. ஆமாம்.
அப்போ இது எளிய மக்களா மாறுதுன்னா அதனுடைய பொருள் என்னன்னா, யார் அந்த எளிய மக்கள் என்றால் வேற யாரும் இல்லை, நானும் விஜயும் தான் அப்படின்னு கடைசியாக வந்து முடிக்க போறாங்க.
ம். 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 முடிக்க போகிறாரு. அதில் அந்த வீடியோவில் வந்து சொல்கிறாரு, ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து சிறு வயதிலேயே என்னடா இவங்க எடுத்தோடனே வந்து படமாக ஓட்டிட்டு சின்ன வயசுலேயே அப்பா அம்மா இழந்துட்டார்.
ம்
அன்னைக்கு மேடையில் அம்மா இழந்தேன்னா, இப்போ வந்து அப்பா அம்மா சிறு வயதிலே அப்பா அம்மா இழந்து விட்டு படித்து கிறிஸ்தவ கல்லூரியில் படித்து பேஸ்கெட் பால் பிளேயராக ஆகி அதுக்கப்புறம் வந்து வாழ்க்கையை துவக்கியவர் அப்படின்னு வராங்க. இதுக்கு இடைப்பட்ட ஒரு இருபது வருஷ காலத்தை
அவர் பேஸ்கெட் பால் பிளேயர் ஆனாரா, டைரக்டா பேஸ்கெட் பால் சேர்மன் ஆனாரா? எனக்கு புரியல.
ம் இதுதான் ஒரு கேள்வி.
விளையாடுவாரா?
நீ அதான் தான் கேட்குற. நீ ஒரு நீச்சல் பயிற்சியாளராக இருந்தீங்க, நீச்சல் குளத்தினுடைய மேனேஜராக இருந்தீங்க. நீ இதுதான் வந்து உங்களுக்கு இது உங்களுக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு, வளர்ந்தது, நீங்கள் எப்படி பணக்காரரானீங்க, நீங்கள் வந்து உங்கள் கையில் வச்சிருக்கக்கூடிய சொத்துக்களோ நீங்கள் இருக்கக்கூடிய வீடுகளோ உங்களுக்கு எப்படி கிடைச்சதுங்கிறத அதையும் சேர்த்துல பேசணும் நீங்கள். அதெல்லாம் விட்டுட்டு நேராக வந்து வரீங்களே. கேட்டால் திமுகவுக்கே இவர் நான் தான் பாடம் எடுத்து கொடுத்தேன், திமுகவுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னா கூட்டி இதெல்லாம் வந்து பெரும் மயிராடாக போடுறது. ஆ
இப்போது சில்பாகுமாருடைய பின்னால் இருப்பது இந்த சோசியல் மீடியா ஆட்கள் அல்லது கடந்த சில மாதங்களாக ஊடகங்களிலிருந்து தங்களுடைய பேரோலுக்கு அந்த நிறுவனம் எடுத்து வைத்திருந்த சில ஆசாமிகள்.
ம். ம்.
அவர்கள் எழுதுகிறார்கள், சோசியல் மீடியாவில் போஸ்ட் போடுறாங்க, இவர் என்ன சொன்னாலும் அதை இது பண்ணுறாங்க. தாங்கள் பணிபுரியக்கூடிய நிறுவனத்தில் இவர் எந்த ட்விட்டு போட்டாலும் அதை ஒரு முக்கிய செய்தி மாதிரி போடுறாங்க. இந்த அளவுக்கு தான் அவர்களால் செய்ய முடியும். இதை வைத்து கொண்டு தான் இப்போது சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கும் விசிகாவிலிருந்து என்ன மாதிரியான சேதாரத்தை ஏற்படுத்தி ஆட்களை கூட்டிட்டு தவெகவுக்கு போக முடியும்னு தெரில. போனால் இவரும் இவர் கையில் இருக்கக்கூடிய நிறுவனமும் அந்த நிறுவனத்தின் பிடியில் இருக்கக்கூடிய சில ஊடகவியலாளர்கள் மட்டும்தான் வருவாங்க. இவ்வளவுதான் கண்ட பலன்.
நிதர்சனம் புரிகிறப்ப அது அதாங்க இருக்கும். இது வந்து புதுப்பேட்டை படம் மாதிரி தான். ஒரு இடத்துல நீ வந்து எல்லாம் பண்ணிட்ட, நீ கொலை வரைக்கும் போகிற ஒரு தலைமைக்காக நீ எல்லாம் பண்ணுறங்கிறப்போ நீ நினச்சதெல்லாம் தலைமை செஞ்சிடாது. கட்சிங்கிறது பெரிய யானை, எந்திரிச்சு உழுப்புனா அதில் ஒட்டியிருக்க தூசி தான் நீ. ஆனால் அந்த தூசி முதுகில் ஒட்டியிருக்கோம், தலையில் ஒட்டியிருக்கோங்கிறனால நம்ம பெரிய இவருன்னு நினச்சிக்கிட்டோம்னா என்ன ஆகுங்கிறதா இது.
கெட்டதுலேயும் ஒரே ஒரு நல்லது என்னன்னா, இவன் வந்து சர்டிஃபிகேட் அடிப்படையில் தலித் கிடையாது.
ம்
இல்லாட்டினா திருமாவையே துரோகி ஆக்குறதுக்கான காடை தூக்கி இருப்பார்.
ஆமாம்.
அதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு வேறு சில குழுக்கள் வந்திருக்கும். எப்படா திருமாவளவனை கேன்சல் செய்யலாம், தலித்துகளுக்கு திருமாவளவன் அத்தாரிட்டி கிடையாது, இப்ப அமைதியா இருக்காங்க.
ம் இப்போ அமைதியாக இருக்கவங்க, இப்போ இப்போ அமைதியாக இருக்கவங்க ஆரவல்லி மலைகளுக்கு அந்த பக்கம் அமைதியாக இருக்காங்கல்ல, அவங்க வந்து களத்தில் இறங்கியிருப்பாங்க.
அதனால இப்ப வந்து அதுக்கு வாய்ப்பு இல்லாததால் இப்போது பழமொழி, சூரியன் கைகள் மறைப்பது அப்படின்னு பழமொழி கவிதைன்னு உருட்டிட்டு இருக்காப்புல.
ம் ஆமாம்.
செய்யட்டும், ஆறு மாசம்ங்கிறது நீண்ட காலம். ரெண்டாவது, இதே மாதிரி வண்டியை வந்து ரொம்ப நாள் ஓட்ட முடியாது.
ம்
இவரோட உண்மையான கூறுபாடு என்ன அப்படிங்கிறதெல்லாம் வெகு சில நாட்களில் தெரிஞ்சிடும்.
தெரிய வரும்.
கூடுதலாக இன்னைக்கு இன்னொரு மேட்டர் ஒன்று எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜி ஸ்கொயர் நிறுவனத்திலிருந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் பணம் கேட்டி மிரட்டிய வேலையில் ஈடுபட்டதாக அந்த நிறுவனத்துடைய தலைவர் அளித்த புகாரின் அடிப்படையில் மாரிதாஸ், சவுக்கு சங்கர், vikatan பத்திரிகையாளர்கள் மீதெல்லாம் ஒரு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது.
கே கெவின்னு ம்
கைது செய்யப்பட்டார் ஒரு ஆசாமி. இந்த கிரிமினல்களை காப்பாற்றுவதற்கு அன்றைக்கு ஒரு ஊடக புரோக்கர் கும்பல் வந்து வா போராட்டம் பண்ணுச்சு.
போராட்டம் பண்ணா
அந்த போட்டோ வந்து ஐகானிக் போட்டோ, வரிசையாக ஒவ்வொருத்தன் அக்குள்லையும் வெத்தலை பொட்டியும் ஆல்பம் மட்டும்தான் இருக்காது.
ப்ரெஸ் கிளப்பில்.
அப்படி நிற்பானுங்க, போராட்டம்லாம் பண்ணானுங்க. இந்த வழக்கும் நடந்து இவனுங்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு செஞ்சது தப்புதான்ட்டு போயிட்டானுங்க. இவனுங்களுக்காக தான் போராட்டம் பண்ணோன்னு இவனுங்க இன்னைக்கு வரைக்கும் இவனுங்க எந்த விளக்கமும் கொடுத்ததில்ல.
ம்
இந்த பிராடுக கோர்ட்லயே நிரூபிச்சுட்டாங்களேடா, இவனுங்களுக்காகவா போராட்டம் பண்ணோம், கையை கறுக்கணும்னு எதுவுமே இவனுங்க பேசல.
ம் ம்
அப்போ இவனுங்களும் அதுல கூட்டு களவாணிகள் தாங்கிறது ஒன்று. இன்னொன்று, இந்த விஷயத்துக்காக அந்த நிறுவனத்திலிருந்து வெளியே அனுப்பப்பட்ட அபு தாகீர் என்கிற நபர் வந்து வேலை விட்டு vikatan நீக்கியிருக்கு. ஜி ஸ்கொயருடன் பணப்பரிவர்த்தனையெல்லாம் இருந்ததாக குற்றஞ்சாட்டி தான் அவர்கள் நீக்கியிருக்காங்க. இவர் இப்போது வாய்ஸ் ஆஃப் கான்மேன் நிறுவனத்துடைய ஒரு உயர் பதவியில் இருப்பதாக கேள்வி. ஏன்னா இந்த வாய்ஸ் ஆஃப் கான்மேனுக்காக வே இந்த புத்தக உருவாக்க பணியில் ஈடுபடுறேன்னு கடந்த சில மாதங்களாகவே ரெகுலராக விகடனுக்கு ஆபீஸ்க்கே போய் ஆதவ் பணி செய்ததாக கேள்வி. நாமளே பலமுறை பேசியிருக்கோம். இப்போ அங்கிருந்து வெளியேற்றப்பட்ட, அதுவும் ஒரு ஊழல் புகார், பண மோசடி புகாரில் அலுவலகத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட ஒரு நபர் அப்படியே வந்து டெபுடேஷன்ல இங்கே வந்து உட்கார்ந்து வாய்ஸ் ஆஃப் கான்மேனுக்கு வேலை செய்கிறார். அவருடைய புகைப்படங்கள்லாம் அந்த விழால விஜய்க்கு பின்புறம் நிற்பதாக வருகிறது.
ம்
இன்னைக்கு அதையெல்லாம் எடுத்து வெளியே விட்டுருக்காங்க. எந்த முதலாளி ஊழல் குற்றஞ்சாட்டி நீக்கினாரோ அவங்க கூடயே இப்போ இன்னொரு பெரிய திட்டத்தோட கூட சுத்திக்கிட்டு இருக்காங்கன்னா இவர்கள் எப்பேற்பட்ட கிரிமினல்கள், இவர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த ஜி ஸ்கொயர் எபிசோட்.
ம்
இப்போ இந்த கடந்த ஒன்றரை வருடமா யாருமே அந்த நிறுவனத்தை பத்தி பேசுறதே இல்லையா. அந்த நிறுவனம் வழக்கம் போல இயங்கிட்டு இருக்கு. அதை திமுகவோடு கனெக்ட் பண்ணி எத்தனை கதைகள் கட்டினாங்க.
ம்
பாஜக அதை திமுகவோடு கனெக்ட் பண்ணி ஒரு வழக்காவது மேல போடுதா, எது கிடைக்கும்னு பார்த்துட்டு இருக்குல்ல.
ம்
ஏன் அதை வைத்து திமுக அவங்க எதுவும் பண்றது கிடையாது?
அப்போது இதற்கு பிறகு இப்போ கஞ்சா சங்கர் அரெஸ்ட் ஆன பிறகு தான் விஷயம்லாம் வெளியே, பல விஷயங்கள் வெளியே வந்துச்சு. அதெல்லாம் கூட பெருசாக எடுத்து யாரும் பேசலை. இந்த இன்னொரு ஜி ஸ்கொயருக்கு போட்டியாக தமிழ்நாடு முழுக்க வளர்ந்து வந்த மிகப்பெரிய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம், ரியல் எஸ்டேட் நிறுவனத்துடைய ஓனரோடு இந்த கஞ்சா சங்கருக்கு இருக்கக்கூடிய தொடர்பு, அவர்கள் இருவருக்குமான பண பரிவர்த்தனைகள், அந்த கம்பெனி தன்னுடைய போட்டியாளரை வீழ்த்துவதற்கு இந்த புரோக்கரை அணுகுகிறது.
ம்.
இந்த புரோக்கர் இந்த vikatan, இப்போ நம்ம பேசி கொண்டிருக்கக்கூடிய இத்தனை நபர்களோடும் சேர்ந்து தான் அவங்க கிட்டையும் ஆட்டையை போடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கான்.
ஓ. ம்.
ஆனால் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இன்னைக்கு இவங்களும் எல்லாம் ஒட்டுக்காக தான் இருக்காங்க. ஆனால் அதை பற்றி பேசுவதே கிடையாது. இந்த லட்சணத்திலான ஆசாமிகளை எல்லாம் வைத்துக்கொண்டு அவர் வந்து மன்னராட்சியை ஒழிக்கிறேன், ஊழலை ஒழிக்கிறேன், எல்லாத்தையும் பார்க்கத்தானே போகிறோம். இந்த ஆர்கேன்னு ஒரு மூத்த பத்திரிகையாளர் இருக்கார் இல்லையா, அவருடைய வீடியோ ஒன்று, டிபேட்டில் ஒன்று, அவர் பேசக்கூடிய வீடியோ ஒன்று இன்றைக்கு தான் கண்ணில் பட்டுச்சு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீட் விவகாரத்தை பற்றி விஜய் அளவுக்கு தீவிரமாக வேறு யாருமே பேச முடியாது, எந்த நடிகரும் பேச முடியாது, இருக்கக்கூடிய அரசியல்வாதியும் பேச முடியாது.
ம். எப்படியா?
அது எப்படிங்கிறத அவர் விளக்கல.
ம்.
அதுக்கு இன்னொன்று நெறியாளர் ஒன்று கேட்குறாரு, எங்கள் தமிழ்நாட்டில் நீட்டை இவ்வளோ ஒரு பேசுபொருளாக்கி அரசியல் களத்திலையும் வாக்குறுதியெல்லாம் கொடுத்தது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நீங்கள் என்னங்க இப்படி சொல்கிறீங்கன்னா? அதுக்கு அவர் ஒரு கவுண்டர் கொடுக்குறார். கன்கரண்ட் லிஸ்ட்னா என்னன்னு நீங்கள் அவருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்களேன்.
யாருக்கு? விஜய்க்கா?
ஏஹ, துணை முதலமைச்சருக்கு.
ம்.
இந்த அளவுக்கு தெளிவோட நீட்டினுடைய விஷயத்துல வந்து யாராலும் பேச முடியாதுன்னு நான் இன்னைக்கு வந்து சவால் விடுறேன்.
ம்.
அது ரஜினிக்கு முடியாது, கமலுக்கு முடியாது, உதயநிதிக்கு நிதிக்கு முடியாது. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு பேசியிருக்கிறார்.
உதயநிதி தானங்க லட்சக்கணக்கில் கையெழுத்து வாங்கி குடியரசுத் தலைவர் வரைக்கும் அனுப்புறது.
ஒண்ணு.
அவர் தானே நீட் எதிர்ப்பை தீவிரமா இளைஞரணி முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு.
ஆமா
அதை காட்டிலும் விஜய் பேசுனது ரொம்ப வீரியமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, நீங்க இப்ப போன் போட்டு கன்கரண்ட் லிஸ்ட் என்னன்னு கேளுங்க, அவர்கிட்ட சொல்ல முடியுமான்னு பார்ப்போம்.
இல்ல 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 ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறீங்களா?
ஆ இல்ல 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 பல விஷயங்கள்.
இல்ல திரு ஆர்கே, இல்லைங்க, ஒரு அமைச்சர் ஒரு கன்கரண்ட் லிஸ்ட்னா தெரியாதுங்கிற லெவல்ல நீங்க ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறீங்க.
ஆமா.
சரி, விஜய்க்கு கேட்டா?
விஜய் கேட்டால் ஸோ விஜய்க்கு இப்போ விஜய் ஃபோன் நம்பர் தெரியணும்ல, விஜய் எப்படி அணுகுவீங்க முதல்ல?
ம். ம். புஸ்ஸி புஸ்ஸி ஆனந்த் மூலமாக தான்.
இல்லை, இந்த ஆள் வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிட்டு இது எவ்வளவு உள்ளுக்குள்ள வன்மமும் இருந்தால் ஒரு மாநிலத்துடைய துணை முதலமைச்சருக்கு கன்கர், அதுவும் திமுக உடைய இளைஞரணி செயலாளர் கலைஞர் பேரன், கன்கரண்ட் லிஸ்ட்னா என்னன்னு அவருக்கு தெரியுமா, வேணா ஃபோன் பண்ணி கேளுங்க அப்படின்னு சொல்லுகிறார் என்றால் அதை அந்த நெறியாளரே எதிர்பார்க்கல.
ம். ம்.
என்னங்க ரொம்ப குறைத்து மதிப்பிடுறீங்களா அப்படின்னு அதுக்கு ஒரு அந்த பேச்சை வளர்க்குறது.
ம். இன்னும் ரெண்டு அடி சேர்த்து அடிப்பா அப்படின்னு.
நீங்கள் வேணா ஆ இன்னும் வேணா கேளுங்க, வேணா கேட்டு பாருங்க, அதெல்லாம் தெரியாது அப்படின்னு இவர் சொல்லுகிறார்.
ம். ம்.
எனக்கு கலைஞர் குடும்பத்திலிருந்து வரக்கூடிய ஒரு அரசியல்வாதியை இது போன்ற ஊடகவியலாளர்கள் என்ற பெயரில் மலினப்படுத்தி பேசுவது என்பது ஒரு பெரிய ஆச்சரியம் கிடையாது. இவ்
வாய்ப்பு கிடைச்சா வீட்டுக்குள்ளே போய் காசு வாங்குறது, காயின் கொடுங்கிறது.
அதுக்கு நம்மளே தான் நொந்துக்கணுமே ஒழிய அந்த ஆளை பற்றி பேசி ஒன்றும் பயன் இல்லை.
ம். இல்லை, வாசல் வரைக்கும் விட்டதுன்னு தானே நடந்தது. ம்.
கலைஞருக்கு ஆங்கிலம் தெரியாதுன்னு சொன்னவர்கள் அவர்கள்.
ஆமாம்.
கலைஞர் எதிர்த்து அரசியல் செய்த ஆசாமிக்கு என்ன சிவப்பு தெரியுமா அப்படின்னு நீங்க.
ம்.
ஜெயலலிதா வந்த பிறகு இன்னும் சௌகரியமாக போய் அது சர்ச் பார்க் கான்வென்ட்ல படிச்சவங்க தெரியுமா, நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசுவார்கள் தெரியுமா, அவருக்கு எத்தனை மொழிகள் தெரியும் தெரியுமா, அவருக்கு எத்தனை மொழிகள் ஏன் தெரிஞ்சதுன்னு பேசினா அசிங்கமாயிரும், அதனால நம்ம அதுக்குள்ளே போக வேணாம்.
ம். ம். ம்.
அதுபோல ஜெயலலிதா வந்த பிறகு இந்த கதை.
ம்.
இப்படியெல்லாம் கலைஞரையே சொன்னவர்கள் அதற்கு பிறகு மு க ஸ்டாலின் அந்த திமுகவுடைய தலைவரான பிறகு இவருக்கு வந்து இலக்கியம் தெரியுமா, அவங்க அப்பா பூரா தமிழில் விளையாடுவாரா, தொல்காப்பிய பூங்கா எழுதுவாரா, குறளோவியம் எழுதுவாரா, அடுக்குமொழியில் பேசுவாரா இவர்கள் கேட்டார்கள்.
ம். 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 ம்.
அப்போ திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்து கொண்டிருந்தது ஜெயலலிதாவும் edappadi palanisamy வந்துட்டார். edappadi பழனிசாமியை மறுமையில் நிறுத்தி கொண்டு திமுக தலைவராக மு க ஸ்டாலின் இருப்பதுடைய தகுதிகள் பற்றியெல்லாம் இவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதே மாதிரி மறுபக்கம் அண்ணாமலை, விஜய், edappadi palanisamy எல்லாம் இருக்கும்போது கன்கரண்ட் லிஸ்ட்னா என்னன்னு தெரியுமா, நிர்வாகம் தெரியுமா, ஒன்றிய மாநில அரசுகளுக்கு இடையிலான உறவுகள் பற்றிய நாலேஜ் இருக்கா அப்படிங்கிறது தான் இப்போ கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ இவர்கள் காலகாலமாக இதைத்தான் பண்ணிட்டு வராங்க. திமுக தலைமையில் யார் இருந்தாலும் அவர்கள் இதைத்தான் செய்வாங்க.
ஆமாம்.
அதில் ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. இந்த ஆசாமிகள் எதிரில் இருப்பவர்களுக்கு எப்படியெல்லாம் பண்டிதம் பார்த்து கழுவி விட்டார்கள்ங்கிற வரலாறு இருக்குல்ல, அதை நினைக்கும் போது தான், ஏன்னா சசிகலா எபிசோடு இருக்கும் போதெல்லாம் எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது, ஃபஸ்ட் போஸ்ட்லேயோ இதுலேயோ ஒரு ஒரு ஆர்டிக்கிள் அந்த சந்தியா ரவிசங்கருங்கிற லேடி எழுதுது, அந்த அம்மா தெரியும்ல, அந்த அம்மா எழுதுது.
ம்.
அதில் இவர்கிட்ட ஒரு வெர்ஷன் வாங்குறாங்க. இந்த வெர்ஷனில் அவர் சொல்கிறாரு, சசிகலா வந்து எக்ஸ்ட்ரா கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டியாங்கிறது தான் அந்த கட்டுரையோட நோக்கம். எந்த அரசாங்க பதவியிலும் இல்லாமல் ஜெயலலிதா இறந்திருக்கக்கூடிய நிலையில் சசிகலா அரசாங்க ரகசியங்களை தெரிந்து கொள்வதும் ஒரு ஆட்சி அமைக்க முயற்சி செய்வதும் என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும்னு ஒரு தோற்றத்தை உருவாக்கு. அதில் இவர் தன்னுடைய கருத்தா சொல்றாரு, இது ஒன்று இப்போ நடக்கிறது இல்லை, அவர் எக்ஸ்ட்ரா கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டியாக மாறியது இன்றைக்கு ஜெயலலிதா இறந்ததற்கு பிறகு நடந்ததில்லை. அந்த அம்மா முதலமைச்சராக ஜெயலலிதா சட்டசபையில் இருந்தபோதே அவருக்கும் இருக்கை இருந்தது.
ம்.
எல்லா முடிவுகளும் அரசாங்க ரகசியங்களும் அதிமுக ஆட்சியில் இருக்குந்தோறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றிலிருந்து எல்லாமே சசிகலாவுக்கும் தெரிந்துதான் இருக்கிறது. இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு அவர் என்னன்னு முடிக்கிறார் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் Sasikala an extra constitutional guardian of the state. இது இந்த ஆர்கே சொன்னது.
அஞ்சாம் வகுப்பு படித்திருக்கக்கூடிய Sasikala.
Sasikala extra constitutional guardian of the state அப்படின்னு சொன்னார்கள். அந்த சொன்னவர்கள் தான் கலைஞருக்கு ஆங்கிலம் தெரியாது, அடுக்கு மொழியில் மு க ஸ்டாலினுக்கு பேச தெரியாது, உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒன்றிய மாநில உறவுகள் குறித்த நுட்பங்கள்லாம் தெரியாது சொல்றாங்க.
ம்.
தெரியுது தெரியலங்கிறதையெல்லாம் மக்கள் பார்க்கட்டும். ஆனால் ஊம் புலவாக்கு என்னங்கிறத நம்ம சொல்லணும்ல.
ம்.
சசிகலா சிறை மீண்டு வருகிறார்.
ம்.
எப்படி? சொத்து குவிப்பு வழக்குக்காக தண்டனை அறிவிக்கப்பட்டு தண்டனையை முடித்து திரும்ப வரக்கூடிய சசிகலாவுக்கு கிரேனில் மாலை போடுகிறார்கள்.
நான்கு வருட தண்டனையை அனுபவித்து ம்.
அந்த மாலையை பார்த்து குதூகலித்தவர்கள் அவர்கள்.
ம்.
பலூன் மாதிரி எதையோ பறக்க விடுறாங்க, இன்னோவேட்டிவ் சொன்னவர்கள் இவர்கள்.
ம். ம். ம்.
கேஸு தீர்ப்பு வர்ற காலத்தில் இவங்களுடைய பதட்டத்தை பார்க்கணுமே. Without convicting Jayalalithaa the court can't convict Sasikala. Sasi நீங்க சசிகலாவை குற்றவாளின்னு சொன்னீங்கன்னா ஜெயலலிதாவுக்கும் தான் அது இந்த குற்றம் பொருந்தும்.
உருள்றாங்க. ம்.
ஜெயலலிதா ஒரு பார்ப்பனர் இல்லையா, நீங்க அவங்களையும் சேர்த்து, அதுவும் இறந்து போன ஜெயலலிதாவையும் சேர்த்தியா தண்டிக்க போகிறீர்கள்? ஏன் நான் குறுக்க படுத்துறேன், இதை என்னை தாண்டி என் பணத்தை தாண்டி கன்விக்ட் ஆக்குங்க பார்க்கலாம் சொன்னதெல்லாம் இவர்கள்.
ம்.
சசிகலா அங்கிருந்து திரும்பி வரும்போது ஒரு யூ ஒரு கவுன்சிலர், யூனியன் கவுன்சிலர், admk கவுன்சிலருடைய வண்டியில் ஏறி வர்றாங்க. Brilliant move.
ம். admk கொடியோடு கொடி.
கொடிக்கு கொடியோடு இருக்கக்கூடிய கார்ல வர்றதுக்கு.
ம்.
அந்த அப்ப வந்து edapadi இந்த நினைவு சின்னத்தை மூ சமாதியை மூடி வச்சுட்டார்.
வேலை நடக்குது,
அப்போ ஒரு நினைவு சின்னத்தை மூடலாம்,
உள்ள முக்கியமான வேலை நடக்குது அப்படின்னு சொல்லி
அதெல்லாம் பார்க்கக்கூடாது, கோயிலெல்லாம் போத்திடுவாங்க சிலையை குளிப்பாட்டும் போது, அது மாதிரி பண்ணி விட்டாரு.
அதான் அதான்.
ஒரு நினைவு சின்னத்தை மூடலாம், மக்கள் மனதை பூட்ட முடியுமா கேட்டவர்கள் இவர்கள்.
ம். யார்? அதிமுக கிளை செயலாளரா? யார் கேட்டது?
ஆர்கே, மூத்த பத்திரிகையாளர் R K.
ஓ, மூத்த பத்திரிகையாளர். Okay okay.
Sasikala meet supporters as usual.
ம்.
எனக்கு இந்த பிக்சர்ல ரொம்ப பிடிச்சதே most women are sitting in the front row.
ம்.
பல இந்த பெண்கள் யாருன்னே தெரியும், யாரையோ கூப்பிட்டு அந்த அம்மா உட்கார வச்சிருக்கு.
ம்.
எத்தனை பெண்களை முதல் வரிசையில் உட்கார வைத்திருக்கிறார்கள்.
ம்.
இதெல்லவா லீடர்ஷிப். இவங்க போடுற டேக் எல்லாம் பார்க்கணும். அம்மானா சும்மாவா?
ம்.
ஒரு ஜ மூத்த ஜேர்னலிஸ்ட்டு போடுற ஹேஷ்டேக் அது நக்க சசிகலாவுக்கு அம்மாவாக்குனது, சின்னம்மாவை அம்மாவாக்கு மொமெண்ட்டு.
சசிகலாவை சின்னம்மா சின்னம்மாலேருந்து அம்மா ஆக்கிட்டாங்க. ம். மொமெண்ட்டு.
ஃபர்ஸ்ட் ஸ்பீச் நிற்கிறாரு.
ஆனால் ப்ரெஸ் கிளப்புக்கு பிரசிடென்ட் நினைக்கிறாருங்க. சரியான அதுதாங்க. ஒரு டீம் சவுக்கு சங்கர் டீமுக்கு.
சசிகலாவுக்கு கன்னி பேச்சு வந்தப்போ எக்ஸ்ட்ரீம்லி இம்ப்ரெஸ்டு.
ம். ம்.
இந்த கன்னி ஸ்பீச்சில் பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா எல்லாரையும் பேசி கலந்து கட்டி பிரிச்சுட்டாங்களே.
ம்.
என்ன ஸ்பீச்சு, வீணை என்ன போடு போடுது பார் சொன்னவர்கள் இவர்கள். சசிகலா வண்டியை ஜெயிலிருந்து ஓட்டிட்டு வந்த டிரைவரை இவங்கெல்லாம், சபீர் இவங்கெல்லாம், இவர் தான் மீட் மிஸ்டர் பிரபு.
ம். ம்.
யாரா ஐயா அப்படின்னா இவர் தான் டிரைவர், சாரதி, தீ சாரதி
ம். அப்படியா? இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா ஓட்டிட்டு இருந்தவன் கொடநாட்டில் கொள்ளையடிச்சு ஆக்சிடென்ட் ஆகி செத்தா போல.
செத்து போயிட்டான்.
ம்.
இருபத்தி ரெண்டு மணி நேரங்கள், நூற்றி நாற்பது நிறுத்தங்கள் ஜெயிலிருந்து ரிட்டர்ன் வர வண்டிக்கு.
ம்.
And cadres waiting patiently for Sasikala. Surreal, அதி யதார்த்த moment, but indication of what will come. என்ன வரப்போகிறது என்பதை இதுவே கட்டியம் கூறி காட்டுகிறது.
சசிகலா கொஞ்சமாக பேசலாம், ஆனால் அவருடைய செயல்பாடுகள் மிக மிக சத்தமாகவும் அதிகமாகவும் கேட்கின்றன.
ம். ரொம்ப நாள் கழிச்சு நாய் வளர்த்து ஊருக்கு ஊருக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப நாள் கழிச்சு வரும்போது நாய் சாதாரணமாக வீட்டுக்கு போய் காலையில் போயிட்டு வீட்டுக்கு போகிறப்போ ஒரு மாதிரி வாலாட்டம். ரொம்ப நாள் கழிச்சு ஊருக்கு போயிட்டு வரும்போது தள்ளிடும்.
நக்கி தள்ளிரும்.
அந்த மொமெண்ட் தான் எனக்கு ஞாபகம் வருது.
அதுலதான் போடுறா அப்படி, அம்மான்னா சும்மாவா ஆடாங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. சொத்து குவித்து தண்டனை பெற்று சிறை மீண்டு வரக்கூடிய சசிகலாவுக்கு ஒசூர் பார்டர்ல ஆரம்பித்து
ம் ஒன்றும் கிடைக்கும். ம்
ஜெயிலிருந்து வர்றவங்க துணி மூட்டை, பழைய துணி மூட்டை, அழுக்கு துணி மூட்டை தூக்கிட்டு வருவாங்க. அந்த பொதியை வாங்கி இந்த தண்டனையிலிருந்து உங்களை காப்பாற்ற முடியாமல் மிகப்பெரிய பாவம் செய்து விட்டோமே, இந்த பாவத்தை நாங்கள் வந்து பிராயச்சித்தம் தேடுறதுக்கு இதுதான் வழின்னு அந்த பொதி மூட்டையை வாங்கி கொண்டு போய் ஒகேனக்கல்ல நல்லா ஆம வடிவில் இருக்க பாறை எடுத்து போட்டு அடித்து தப்பி துவைத்து இன்னும் எங்கள் அடி வயிற்றில் இருக்கக்கூடிய நெருப்புல வெள்ளாவி போட்டாவது இதை துவைச்சு கொண்டு வரோன்னு எடுத்துட்டு வந்தவங்க.
துவைச்சு
சின்னம்மா சென்னைக்கு வருவதற்கு முன் இவர்கள் சிட்டாக பறந்து வந்து மிச்ச ரிப்போர்ட்டிங் எல்லாம் செய்த இந்த ஆசாமிகளை இன்றைக்கு திமுகவுக்கு எதிராக தொடர்ச்சியாக வன்மம்.
ம்
இதெல்லாம் வந்து பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் வன்மம் பயங்கல்ல, அதை தவிர வேறு எதுவுமே இல்லை.
ஆமாம்.
அவ்வளவு கடுப்பை இவர்களுக்கு எது கலப்புது? காயின் வாங்க சிஎம் அதைத்தான் அதைத்தான் நுட்பமாக சொல்லியிருப்பார் போல இருக்கு. நீ ஒரு சில்லறை, அதற்காக அதை நினைவுறுத்தும் விதத்தில் உனக்கு ஒரு காயின் தருகிறேன்னு தான் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். கொஞ்சமாவது மானரோசம் வேணும் மனிதனாக பிறந்தால். இது மாதிரியான ஆசாமிகளை
இல்லை, பொதுவாக இவங்க வந்து என்னென்னா, நம்ம இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட பேசுகிறது வைக்கிறது, திமுக சார்பாக பேசுகிற மாதிரி வந்து காட்டுறது, சில விஷயங்களை பண்ணுறது, அதெல்லாம் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் ட்விஸ்ட்டும் பண்ணி விடுறது. இதுதான் இவங்களுடைய நோக்கமே. இப்படி தான் ஒவ்வொரு விஷயமா பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து தேர்தலில் வேற பங்களிப்பை செலுத்துகிறாங்கன்னு நிற்கிறாங்க.
நன்னன் சொல்லுவார்ல, திமுகவுக்கு எதிராக எவன் வந்தாலும்
ம் ஆமாம். எவள் வந்தாலும் எது வந்தாலும்
வெளிக்கு போனா கூட சந்தனமும் கஸ்தூரியும் மணக்குது அப்படிங்கிறவங்க தான்
கஸ் கஸ்தூரி மணக்கு மூத்திரம் போனால் பன்னீராக இருக்குதும்பா அப்படிங்கிறன்னு. அது வந்து அது இந்த வரலாற்றுக்கான ஒரு கிட்டத்தட்ட ஒரு என்ன ஒரு ஒரு செஞ்சுரிக்கான வேர்டுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சொல்லிட்டு போனது, யார் வந்தாலும் சரி, திமுக எதிராக யார் வந்தாலும் சரி, அப்படியே கையில் பிடிச்சி குடிக்கிறது தான் இவனுடைய வேலையே. அதுதான் தொடர்ந்து வெக்கமில்லாமல் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க.
இதையெல்லாம் செய்து கொண்டு
ம் துணை முதலமைச்சரை பார்த்து கண்கரன் லிஸ்ட்டு என்னன்னு கல்வியை மாநில பட்டியலுக்கு கொடுங்கடான்னு சொல்லி பேசினவர் அவர். கல்வியை மாநில பட்டியலுக்கு கொடுங்கன்னு சொல்லி யூத் கான்ஃபரன்ஸில் பேசினவர் அவர். தீர்மானம் போட்டிருக்கவங்க. மாநில சுயாட்சி மாநாடு தான் அவர் நடத்தியிருக்காரு. இவ்வளவு நடத்தி முடிச்சு வந்திருக்காரு. இன்றைக்கி அவருடைய அவருடைய எடுத்துக்கிட்ட அது விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், இன்றைக்கி அவர் செயல்படுற விதமாக இருக்கட்டும், நான் முதல்வர் திட்டங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் எந்த லெவலில் போயிட்டு இருக்குது, இந்தியா முழுக்க அது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது. ஒவ்வொரு விஷயமும் வந்து நடந்துகிட்டு இருக்குது. இது எல்லாம் பார்த்துக்கிட்டும் அவருக்கு கண்கரன் லிஸ்ட்டை பற்றி தெரியாதுன்னா உன்னைய பற்றி எங்களுக்கு தெரியாதா?
அவரை அவர் நிரூபிப்பார்.
ம்.
அவருக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களிடம், தமிழ்நாட்டு வாக்காளர்கள், ம்
இல்லை, நீ இப்போ இவ்வளோ நேரம் படித்த அவருடைய கடந்த காலமே போதுமே. நீ இப்போ வாழை சசிகலாவை பார்த்தோன்னே என்ன ஆட்டு ஆட்டியிருக்கிறேங்கிறத.
துணை முதலமைச்சர் தன்னுடைய கேப்பபிலிட்டி என்ன என்பதை அவருடைய நடவடிக்கைகளில் காட்டிடுவார்.
ம் ம்
உன்னுடைய நடவடிக்கைகளில் உன்னுடைய கடந்த கால வரலாறு என்ன, நீ இவர்களையெல்லாம் இழிவுபடுத்தி விட்டு இவர்களுக்கெல்லாம் அரசியல் தெரியாது நிர்வாகம் தெரியாது என்று சொல்லிவிட்டு நீ இந்த பூனை எந்த புடக்காலியில போய் கழனிப்பானையில் குப்புறப்படுத்திருந்த அந்த மொமெண்ட்டை காட்டணும் இல்லையா?
ம் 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 ஆமாம்.
அதனால இதுக்கு கோபம்லாம் எதுவும் வரல, இது ஒரு வாய்ப்பு, மறந்துடுவாங்கல்ல.
ம் ம் அதான் பேசாத பெண்ணியம்லாம் பேசிட்டு காலையில் கட்டிங் போடுறவனோட ஓடி போவாளுமா இல்லை, அது மாதிரி நடந்துருக்கு இது.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.